ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து தமிழ் டாபிக் வைஸாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் எங்கேருந்து கேட்டிருக்காங்க, எந்த பிடிஎஃப்லேருந்து கேட்டிருக்காங்க, அது எப்படி படிக்கணுங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்துட்டோம், அதே மாதிரி கலைச்சொற்கள் பார்த்துட்டோம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மயங்கொலி சொற்கள் பொருள் தருக, பொருள் அறிதல், எதிர்ச்சொல் தருக, ஓரெழுத்து ஒரு மொழியில் பொருள் அறிதல், இரு வினைகளின் வேறுபாடு, பல பொருள் தரும் ஒரு சொல், இதெல்லாம் வந்து இந்த டாப்பிக்கெல்லாம் கவராகக்கூடிய டோட்டலாக குரூப் டூவில் பதினேழு கேள்விகள். ஏற்கனவே நம்ம வந்து குரூப் ஃபோரில் இந்த டாபிக் ரிலேட்டடாலாம் வந்து டோட்டலாக பதினெட்டு கேள்விகள் ஒரே பிடிஎஃப்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே நம்ம வந்து ப்ரூஃப் வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கான வீடியோ லிங்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இதில் பதினேழு கேள்விகள் இதுவும் வந்து அதே பிடிஎஃப்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. அதுக்கான ப்ரூஃபை தான் வந்து இதில் பார்க்க போகிறோம். பாருங்கள், யாதும் ஊரே யாவரும் கேளீர், இப்பாடல் வரியில் கேளீர் என்னும் சொல்லிற்கு எதிர்ச்சொல். இப்போ கேளீர் என்னும் சொல்லிற்கான பொருள் தெரிந்தது அப்படின்னா அதற்கான எதிர்ச்சொல் நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அப்போ அதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பாருங்கள், பேஜ் நம்பர் முந்நூற்றி எழுபத்தி நாலு. இதில் பாருங்கள், கேளீர் என்பது தோழர் அல்லது உறவினர். அப்போ உறவினருங்கிற அந்த மீனிங் தெரியும்போது அதுக்கான எதிர்ச்சொல் பகைவர் அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழி பொறுத்துக. இது பாருங்க, இது வந்து இதில் கா தே நீ இதெல்லாம் வந்து அந்த தமிழ் சொல் அகராதியில் இருக்குது. க என்னும் சொல்லிற்கான பொருள் வந்து பறவை அப்படிங்கிறது அதில் இல்லை, ஆனால் வந்து கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்குது. ஓகேவா? அதான் இங்கே எடுத்து கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து கா துலாக்கோல், துலாக்கோல்னா தராசு. அடுத்தது தே கொள்ளுகை. அதுக்கடுத்தது பாருங்க நீ உறுதி. ஓகே, அடுத்தது பாருங்க பொருந்தா சொல்லை கண்டறிக. இப்போ பொருந்தா சொல்லை கண்டறியும் போது இது எல்லாத்துக்கும் பொருள் தெரிந்தது அப்படின்னா எந்த சொல் எதனால் பொருந்தலைங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ செற்றார், அதாவது ஒன்னார்னா பகைவர், செற்றார்னாலும் பகைவர், அதுக்கடுத்தது வந்து நன்னார்னாலும் பகைவர். அப்போ எல்லாமே வந்து செற்றார், செற்றார்னா பகைவர், நன்னார்னா பகைவர், ஒன்னார்னா பகைவர். அப்போ உற்றாருங்கிறது உறவினர். அப்போ இது மூணும் பகைவருங்கிற பொ இதில் பொருளில் வருது, இது மற்றும் உறவினருங்கிற பொருளில் வருது. அப்போ இதுதான் வந்து பொருந்தா சொல். ஓகேவா? அடுத்த கேள்வி, இந்த கேள்வி பாருங்க, பிழையற்ற தொடரை கண்டறிக. ஆடு வந்தால் மகடு வந்தால். இப்போ அந்த ஆடு மகடு இதுக்கு பொருள் தெரிஞ்சதுன்னா இந்த இலக்கண வினாவை நம்ம வந்து அடிச்சிருக்க முடியும். அப்போ ஆடுன்னா ஆண்மகன், அடுத்தது மகடு அப்படின்னா பெண். அப்போ மகடு பெண்ணுன்னு தெரியும் போது அப்போ இந்த இடத்துல வந்து மகடு வந்தால்னு வரணும், அப்போ வந்தான்னு வரக்கூடாது. அப்போ ஆடுனா வந்தான்னு வரணும். ஓகேவா? அந்த மீனிங் தெரிஞ்சிச்சுன்னா இந்த இலக்கண கேள்வியையும் நம்ம வந்து அடிச்சிருக்க முடியும். ஓகேவா? அடுத்தது காகத்திற்கு உரிய மற்றொரு பெயர் புட்டம்.
புட்டம்னா காக்கை. பேஜ் நம்பர் எழுநூற்றி எழுபத்தெட்டில் இருக்குது. புட்டம்னா காக்கை. அடுத்து பாருங்க, வெற்றி, வீரம், வலி ஆகிய பொருள்களை தரும் சொல் விரல். இந்த இருக்கு இல்லையா, விரல், வெற்றி, பெருமை, வலிமை, வீரம். ஓகே, அடுத்தது வந்து பொருத்துக. இது வந்து மயங்கொலி சொற்கள். இதில் வந்து ஏனம், ஏனம் அனுராகம், அனுராகம்னா அன்பு, அன்பு. அடுத்தது பாருங்க, ஏனம் அப்படின்னா மான், இந்த ஏனம்னா பாவம். ஓகேவா? ஸோ இந்த பொருள் எல்லாம் அதில் இருக்குது. அடுத்து பாருங்க, கனலி என்ற சொல்லை குறிக்காத சொல்லை தேர்க. சூரியன், நெருப்பு, பன்றி, கரும்பு. அப்போ சூரியன், நெருப்பு, பன்றிங்கிறது வரும். இந்த இருக்கு இல்லையா பொருள் வந்து கனலி, சூரியன், நெருப்பு, கொடிவேலி, பன்றி, கள்ளி. ஓகேவா? அடுத்தது நீரு பூத்த நெருப்பு போல. நீரு என்பதன் பொருள் என்ன? நீரு என்பதன் பொருள் சாம்பல். ஓகேவா? அடுத்தது பாருங்க, ஓதுதல், மொழிதல், விளம்புதல், உளறுதல். இது வந்து பொருளறிந்து பொருத்துக. இப்போ ஓதுதல்னா ரகசியமாக போதித்தல். இப்போ வந்து இதில் வந்து காதில் மெல்ல சொல்லுதல், அதாவது மெல்ல சொல்கிறது, ரகசியமாக சொல்கிறது எல்லாம் வந்து ஒரு பொருளில் வரும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, உளறுதல், தடுமாறி பேசுதல். அதான் ஒன்றுக்கொன்று மாறாக பேசுதல்னு வருது இல்லையா, ஒன்றுக்கொன்று சொல்லுதல். விளம்புதல், திருத்தமாக சொல்லுதல். மொழிதல் சொல்லுதல். விளம்புதல், வெளிப்பட கூறுதல். அதான் வந்து விளம்புதல், பலர் அறிய சொல்லுதல். ஓகேவா? அதான் வெளிப்பட கூறுதல். ஓகே, அடுத்தது அடவி என்ற சொல்லின் பொருள் காடு. ஓகே, அடவி என்ற சொல்லின் பொருள் காடு. அடுத்து பாருங்க, பரியது கூர்ங்கோட்டதாயின். இதில் வந்து மிகுதி என்னும் பொருளை உணர்த்தும் சொல் கூர். இப்போ பாருங்க, கூர்னா மிகுதி. அடுத்தது பாருங்க, பொருத்துக. அதனுடைய பொருள் வந்து கருத்து, கிராய், கோரல், உரையல். பாருங்க, உரையல் பிணக்கு மாறுபாடு, கருப்பு கருத்து வெகுளி கோபம் சினம், கிராய் புற்காடு கருஞ்சேற்று நிலம், கோரல் கொள்ளுதல், கோரல் கொள்ளுதல். அடுத்தது பாருங்க, ம மா மன யமன், மன யமன், மான வண்டு. இந்த இருக்கு இல்லையா, ம யமன், மா வண்டு. ஓகேவா? அடுத்தது நகர நகர வேறுபாட்டில் பொறுத்துக. அன்னாள் அவள், உண்ணல் நினைத்தல். இதில் வந்து இந்த ரெண்டு சொல் மட்டும் வந்திருக்காது. ஆக்சுவலாக அவங்க வந்து இது எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா தமிழ் பேச வேண்டுமா, நல்ல தமிழ் பேச வேண்டுமா, பரந்தாமனார் புக்லேருந்து எடுத்திருக்காங்க. இது ரெண்டும் வந்து அந்த புக்கில் இருக்கும். நான் வந்து அடுத்து வந்து பரந்தாமனார் புக்கில் வந்து எப்படி வந்து எந்தெந்த கொஸ்டின்லாம் எடுத்திருக்காங்க, அது எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். ஓகேவா? அடுத்தது எதிர்ச்சொல்லை கண்டறிக. எந்தை, அதாவது இப்போ இதுக்கு மீனிங் தெரிஞ்சிச்சு அப்படின்னா, எந்தைக்கு மீனிங் தெரிஞ்சுது அப்படின்னா அப்போ வந்து நம்ம அதுக்கான எதிர்ச்சொல் வந்து தெரிஞ்சிடும். அப்போ எந்தை அப்படின்னா எம் தந்தை, நுந்தை அப்படிங்கிறது உம் தந்தை. ஓகேவா? ஓகே. இந்த பதினேழு கொஸ்டின்ஸும் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா இது வந்து தமிழ் அகரமுதலி அந்த அகராதியிலேருந்து தான் கேட்டிருக்காங்க. குரூப் ஃபோருக்கும் இந்த தமிழ் அகரமுதலியில் தான் பதினெட்டு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. நான் அப்போவே அந்த ப்ரூஃப் போட்டிருந்தேன். நீங்கள் வேணும்னா அதை எந் எத்தனை மாதத்துக்கு முன்னாடி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத கூட நீங்கள் பார்க்கலாம். அது நான் அப்போவே சொல்லியிருந்தேன், இந்த அகராதியிலேருந்து தான் கேட்டிருக்காங்கன்னு. இப்போவும் குரூப் டூக்கும் இந்த அகராதியிலேருந்து தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து ஆயிரம் பக்கங்கள் இருக்குது. இது எப்படி படிக்கணும், அதாவது நம்மளுடைய டாபிக் ரிலேட்டடாக நீங்கள் தொகுத்தீங்கன்னா வெயிட்டேஜ் படி பார்த்தீங்க அப்படின்னா மயங்கொலி சொற்கள், ஓரெழுத்து ஒரு மொழி, பல பொருள் தரும் ஒரு சொல், இது மாதிரி வந்து நீங்கள் தொகுத்து எடுத்து கூட படிக்கலாம். அப்படி தொகுத்து எடுக்க லேட் ஆகுது. ஏன்னா பொருள் அறிதல்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் தான் வருது. இப்போ மயங்கொலி சொற்கள் மற்றதெல்லாம் பார்க்கும்போது வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கும். இது நீங்கள் அந்த மாதிரி பிரித்து பிரித்து பார்த்து படிக்கிறதாலும் படிக்கலாம். இல்லை உங்களுக்கு லாங் டைம் இருக்குது, எக்ஸாம் வர லாங் டைம் இருக்குங்கிற பட்சத்தில் இந்த ஆயிரம் பக்கங்களையும் படிக்கலாம். எப்படி படிக்கிறது அப்படின்னா, ஆயிரம் பக்கங்களையும் எப்படி படிக்கிறது கஷ்டமாச்சு அப்படின்னா இது வந்து shortcut வச்சு தான் படிக்கணும். நான் வந்து shortcut ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ரெடி பண்ணதும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன். நான் இப்போ வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். shortcut வச்சு படிச்சிங்கன்னா ஈஸியாக படிக்க முடியும். ஆயிரம் பக்கங்கள் தான் இருக்குது. அப்படி வந்து கஷ்டமாக ஃபீல் பண்ணுறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் படிக்க முடியல கஷ்டமாக ஃபீல் பண்ணுறவங்க மயங்கொலி சொற்கள், ஓரெழுத்து ஒரு மொழி, பல சொ பொருள் தரும் ஒரு சொல், அது மாதிரி உள்ளதையாக எடுத்து வேணும்னா நீங்கள் தொகுத்து படிக்கலாம். ஓகேவா? எல்லாத்தையும் எனக்கு படிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க இது மாதிரி மயங்கொலி சொற்கள், ஓரெழுத்து ஒரு மொழி, பல பொருள் தரும் ஒரு சொல், இருவினைவிகளின் வேறுபாடு, அது மாதிரி சொல்லையாக எடுத்து நீங்கள் நோட் பண்ணி வேணும்னா படிக்கலாம். அதுவும் கஷ்டம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வந்து shortcut ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெடி பண்ணதும் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு டாப்பிக்கோட அடுத்த வீடியோவில் வரேன். நன்றி. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.